Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எம்பெருமான் பார்வதி பரமேஸ்வராலை வணங்கியும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதுருமை மேஷராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு march மாத ராசி பலன். ரெண்டு மாசம் ஓடி போயிடுது. இப்ப march மாசம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னு பார்க்க போறோம். எந்தெந்த கிரகங்கள் அற்புதமா உங்களுக்கு வேலை செய்யறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களோட ராசிநாதன் அஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் மிதுன ராசியில, மிதுன ராசி பகை, புத பகவான் பகை அந்த இடத்துல இருந்தாலும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலமா இருக்கார். மூன்றாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானங்கள்ல ஒன்று, அரை மறைவு. ஆனாலும் இன்னைக்கு உங்களை இந்த ஆனாலும் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதம். மனோதைரியம் அதிகமாகும், உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தொழில் வியாபாரத்தில் அதிரடியான மாற்றங்கள் நிகழும், புதிய வேலை தேடும் அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு உருவாகும். இருந்தாலும் மனதில் எதையோ இழந்தது போன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகலாம். நிதானம் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இளைய உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதேபோல் சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். இன்னைக்கு படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். இரண்டு ஏழு குடை அதிபதி சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் உச்சமடைந்து ராகுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். விரயஸ்தானம்னாலே செலவு தான், கரெக்டா? தூக்கம் போச்சு, இந்த வடை போச்சேன்னு சொல்ற மாதிரி தூக்கம் போச்சு. ஏன்னா உழைக்கிற நேரம் இது, உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஏன்னா செலவை சமாளிக்கணுமானோ, கரெக்டா? செலவை எப்படி சமாளிக்கிறது? வருமானம் வந்தால் தானே சமாளிக்க முடியும். சேமிப்பு எடுத்துக்கிட்டே இருந்தா, ஆனாலும் கொஞ்சம் சேமிப்பு எடுக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் உழைச்சாதானே காசு, அந்த காசை வச்சு தானே பிரச்சனைகளை தீர்க்கணும். அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு தனவரவு வரும், செலவுகளுக்கு ஏற்றபடி. கரெக்டா? வாழ்க்கை துணை மூலமாக சில நன்மைகள் உண்டு உங்களுக்கு, கண்டிப்பாக வந்து சேரும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள். ஏன்னா பிரம்மாண்டமான ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு சில நன்மைகளை செஞ்சுட்டு இருக்காரு. இருந்தாலும் செலவுகள் கட்டுக்கிடங்காமல் போய்கொண்டிருக்கிறது.
அதேமாரி உத்தியோகத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். சில வேலைகளை அற்புதமாக நிகழ்த்தி முன்னேறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணம் உண்டாகும். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது அன்பர்களுக்கு சந்தோஷமான தகவல் ஒன்று வந்து சேரும். அடுத்தபடியா பஞ்சமாதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் ஜீவனாதிபதி லாபாதிபதியுமான சனீஸ்வர பகவானுடன் இணைந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சூரியனும் சனியும் சேர்க்க சேரக்கூடாது. ஆனா பதினோராம் இடம்ங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லை, புரியுறதா? ரெண்டு பேருக்கும் இதுதான். ஆனாலும் பரவாயில்ல. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்கள் வீட்லயே தந்தை மகன் உறவு பலமா இருக்கும். தந்தை மகன் உறவு பலமா இருக்கும். நீங்க எது சொன்னாலும் அந்த பையன் கேட்பான், அதே மாதிரி பையன் எது சொன்னாலும் நீங்க கேட்பீங்க. அந்த மாதிரி இந்த பஞ்சமாதிபதி அப்படிங்கிறதுனால ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதே மாதிரி வீடு கட்டும் முயற்சி வெற்றி அடையும். சில பேருக்கு புதிய வேலை வாய்ப்பு உருவாகும். இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணம் இருக்கும். குழப்பங்கள் இருந்தாலும் சில நேரங்களில் தெளிவாக பேசுவீர்கள். அதே மாதிரி தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். ஓரளவிற்கு உங்களுக்கு லாபம் வந்து சேரலாம். ஆனாலும் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விரயராசியில வந்துடுறார். பன்னிரெண்டாம் இடம் அயனசேன போகஸ்தானம். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே செலவு தான். ஆனா அங்க யாரே யார் இருக்கா? உச்சமடைந்த சுக்கிர பகவான் பிளஸ் ராகு, அவங்களோட இவர் சேர்ந்துடுறார். ராகுவோட சேரலாமா? இப்போ ஒரு பக்கம் சனீஸ்வர பகவானோட சேர்ந்து டென்ஷன் கொடுத்தார். அடுத்து இப்ப ராகுவோட சேர்ந்துடுறார் சூரிய பகவான். ராகு ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒளி, கரெக்டா? அந்த ஒளி இருள் கிரகமான சனீஸ்வர பகவானோட சேர்ந்த உடனே கொஞ்சம் டென்ஷன் இருந்தது. அதே மாதிரி மறுபடியும் இருள் கிரகமான ராகுவுடன் சேர்றார் பதினஞ்சு மார்ச்லேருந்து. ஸோ கவனமாக இருக்கணும் எந்தெந்த விஷயத்துல. உடல் ஆரோக்கியம், அதேமாதிரி வேலை உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். மனசுல டென்ஷன் இருக்கும், அதுக்காக டென்ஷன் இருக்குங்கிறதுக்காக உத்தியோகத்தை நம்ம அசால்ட்டாக எடுத்துக்கலாமா சொல்லுங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம், உடல் ஆரோக்கியம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது, சரியா? ஏன்னா செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் தான் போகும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு செலவுகள் நிறைந்த மாதம்தான். அதற்குண்டான வருமானத்தை நீங்கள் அற்புதமாக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி? கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாமல் சோர்வடையாமல் அதை எடுத்துக்கோங்க. அற்புதமான ஒரு வருமானம் வரும். வருமானம் வந்தாலே செலவு சமாளிக்கலாம், சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சூப்பரா பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல கேது பகவான் குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிருக்கார். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம், மறை பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் தான் என்ன. ஆனாலும் மறைந்து சில வேலைகளை கொஞ்சம் நடக்கும் செலவுகள். அதேமாரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பகிரண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல கேது பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றதுனால மனசுல சில சில நேரங்கள்ல கொஞ்சம் குழப்பம் இருக்கும். உத்தியோகத்துல சக ஊழியர்கள் எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்கோ. இந்த தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் இதுதான் முக்கியங்கிற மாதிரி இருக்கணும். வாடிக்கையாளர்கள் இருந்தால் தான் நமக்கு வந்து அடுத்தது பிஸ்னஸ் நல்லபடியாக போகும். சரியா? அதனால் வாடிக்கையாளர்கள்லாம் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதுமாதிரி பணியாளர்கள், வேலைக்காரங்களெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக வேலை வாங்கி அந்த மாதிரிலாம் பண்ணணும். அனுசரித்து அனுசரிச்சுன்னா என்ன, ரொம்ப இது இல்லை, ஓரளவுக்கு அப்படியே தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. இருந்தாலும் சனீஸ்வரனோட மூணாம் பருவ உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டாலே மனசில் ஒரு சோர்வு இருக்கும், உடலில் ஒரு அசதி இருக்கும், நேரங்காலத்துக்கு தூங்க முடியாது, நேரங்காலத்துக்கு சாப்பிட முடியாது, நேரங்காலத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிக்கணும். அதாவது எதெல்லாம் சரியில்லையோ அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும். கரெக்டாக? அப்போ தான் லைஃப்பை நம்ம ட்ராவல் பண்ண முடியும். ரைட், அந்த மாதிரி இருந்தாலே விசேஷம். அடுத்தபடியாக மூன்று ஆறு குடை அதிபதி புத பகவான், அவரும் எங்கே இருக்கார்? விரயஸ்தானம், பனிரெண்டாம் இடம், மறைவு. ஆனால் மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். சரியா? அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு உடன்பிறப்புகள் அனுகூலமா இருப்பாங்க, முயற்சிகள் வெற்றி அடையும். மூன்றாம் இடம், தைரியத்தோட முயற்சிகளை செய்யுங்கள், உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். வருமானம் வந்தாலே செலவுகளை சமாளிக்கலாம். அடுத்தபடியா ஆறாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்கோ. சரியா? அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கும் கொடுத்துட்டு மாட்டின் முழிக்கப்படாது. சரியா? அதே மாதிரி சத்ரு அதிகமாகலாம் அப்படிங்கிறனால எதிரிகள் இல்லாம பார்த்துக்கோங்க. அதுக்கு என்ன பேச்சு வார்த்தை தான், பேசுற வார்த்தை தான். இந்த பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருந்தீர்கள் என்றால் ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்தாலும் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் வக்ரமாகி லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். பரவாயில்ல, வக்ரமானாலும் லாபஸ்தானத்துக்கு வர்றார். அப்படியே பின்னாடி ஓரளவுக்கு உங்களுக்கு முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். உத்தியோகத்துல முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல ஒரு லாபம், கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள். அடுத்தபடியா ஒன்பது பனிரெண்டு குடை அதிபதி குரு என்பவர் தான் உங்களுக்கு ஓரளவுக்கு சவாலை சமாளிக்க வைக்கிறார். ஏன் அப்படின்னா இரண்டாம் இடமாகி தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கார். அதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். புரியுதா? அவர் தான் உங்களை அப்படியே லிஃப்ட் பண்ணிட்டு இருக்கார். ஏன்னா அவர் தான் வந்து பாக்யாதிபதி, விரையாதிபதி, செலவும் கொடுத்துட்டு இருக்கார். அதே சமயம் அந்த செலவுக்கு ஒரு வருமானத்தையும் ஏதோ ஒரு வகை ரூபத்தில் கொடுத்து உங்களை அப்படியே லைட்டாக லிஃப்ட் பண்ணிட்டு இருக்கார். லைட்டாக தான் சொல்கிறேன், புரியுறதா? அட போங்க சார் அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா லைட்டாக தான் அவர் அப்படியே லிஃப்ட் பண்ணிட்டு இருக்கார். அதை நீங்கள் பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்கறதுனால தைரியம் அதிகமாகவும் எடுக்கிற காரியங்கள்ல சிறப்பாக செயல்படுவீங்க. அடுத்தபடியா ஏழாம் பார்வை உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்குற உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்க. இந்த வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வரவே வராது. ஏன்னா நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அப்போ கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ ஜீவனத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் கவனமாக இருந்து முயற்சிகளை முடுக்கிவிட்டு உங்களோட வாய்ப்புகளெல்லாம் சரிவர உபயோகப்படுத்தி கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த ஜீவனஸ்தானத்தில் விழக்கூடிய ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும்.
கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போங்க. மகாலட்சுமி தாயார், அதுக்காக பெருமாளை தா வழிபடக்கூடாதான்னு நான் சொல்லலை, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிட்டு அங்கே உட்காந்து ஒரு கொஞ்சம் ப்ரே பண்ணுங்க. சரியா? ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ப்ரே பண்ணுங்க. ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார்கிட்ட உங்களோட குறைகளெல்லாம் சொல்லுங்க. என்ன, தாயார் உங்களோட குறைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். அடுத்தபடியா சரி, இந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவபெருமானோட அருள் கிடைக்க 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 அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த பரிகாரமாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணும்போது மகாலட்சுமி தாயாரோட பெருமாளும் வந்துடுறார். அதனால உங்களுக்கு பெருமாள் தாயாரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே சமயம் இந்த ஸ்லோகம் சொல்லும்போது சிவபெருமானோட அனுகிரகம், பார்வதியோட அனுகிரகமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே மனசுல இருக்கிற கவலைகள் கொஞ்சம் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். ஒவ்வொன்றிலையும் அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.